சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனை தர்மசாஸ்தா என்று அழைப்பது ஏன்? புலியை வாகனமாக கொண்டாலும் தவக்கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள்கடல்தான் ஐயப்பன். அந்த ஐயப்பனை தர்மசாஸ்தா என்றும் அழைக்கிறோம். சாஸ்தா என்ற வார்த்தைக்கு ஆள்பவர், மேலும் தவறு செய்பவரை தண்டிப்பவர் என்று அர்த்தம். முருகப்பெருமானை பிரம்மசாஸ்தா என்று அழைப்போம். ஏனெனில் அவர் பிரம்மனுக்கு கட்டளை இட்டவர். வீரபத்ரரையும் தக்ஷசாஸ்தா என்பார்கள். காரணம், அவர் தக்ஷ பிரஜாபதியை தண்டித்தவர். அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களிலும் காவல் தெய்வமாக விளங்கும் ஐயனார் எனப்படும் சாஸ்தா வழிபாடு அதிகமாக இருப்பதை காண முடியும். மேலும் புராணங்களின்படி ஆதிசாஸ்தா எட்டு அவதாரங்களை எடுத்துள்ளதாக கூறுகின்றனர். இதில் சம்மோகன சாஸ்தாவாக பூர்ண புஷ்கலை தேவியுடன் காட்சி தருபவர்தான் முதல் சாஸ்தா. இவர் வீட்டையும் குடும்பத்தாரையும் காக்கும் தெய்வமாக இருக்கிறார். கடைசி சாஸ்தாவாக விளங்குபவர்தான் சபரிமலை ஐயப்பன். ஹரிஹர புத்திரனான இவரை தர்மசாஸ்தா என்று அழைக்கிறோம். தர்மசாஸ்தா என்றால் தர்மத்தை வலியுறுத்துபவர் என்று பொருள். தர்மஸ்ய சாசனம் கரோதி இதி தர்மசாஸ்தா. அதாவது தர்மத்தின்படி வாழ வேண்டும் என்றும் தர்மத்தின்படி வாழ வைக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்னும் நோக்கத்திற்காக அவதாரம் எடுத்தவரே தர்மசாஸ்தா. மகிஷி என்னும் அதர்ம சக்தியை தோற்கடித்து அதர்ம எண்ணங்களை நீக்கி மஞ்சமாதாவாக வீற்றிருக்கும்படி செய்தவர்தான் தர்மசாஸ்தா. ஏனெனில் தர்மம் என்பது மனித வாழ்க்கையின் ஆணிவேர். தர்மமானது ஒரு மனிதன் அறவழியில் நடப்பதற்கான பாதையாக இறைவனாலேயே ஏற்படுத்தப்பட்டது. ஒருவன் எப்பொழுது தர்மத்தை நிலைநாட்டுகிறானோ அப்பொழுது நல்ல செயல்கள் அனைத்தும் தானாகவே நடந்துவிடும். கிருஷ்ண பரமாத்மாவும் கீதையில் இதைத்தான் சொல்கிறார். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம். அதாவது அதர்மம் எப்பொழுதெல்லாம் தலை தூக்கி தர்மம் க்ஷீமித்து போகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதாரம் எடுத்து தர்மத்தை நிலைநாட்டுகிறேன் என்கிறார். இந்த தர்மத்தால் தான் இன்று அகிலம் தழைத்து நிற்கிறது என்றும் கூறுகிறார். இப்படி கண்ணன் கீதையில் உரைத்த தர்மத்தை தான் கலியுக தெய்வமான ஐயப்பன் தன்னை காண வரும் ஐயப்பமார்களுக்கு பதினெட்டு படிகளின் தத்துவமாக விளக்குகிறார். ஆதலால் ஒருவன் எப்பொழுது தர்மத்தை நிலைநாட்டுகிறானோ அப்பொழுது அந்த செயலே இந்த அகில உலகத்தையும் பாதுகாத்து அவனையும் தெய்வீகமானவனாக்குகிறது. நாளடைவில் இந்த தர்மம் அவனை தெய்வீகத்தின் பிரதிநிதியாகவே மாற்றுகிறது.
அதுபோலத்தான் அந்த தர்மத்தை நிலைநாட்டும் பகவானாக இருப்பதால் தான் ஐயப்பனை தர்மசாஸ்தா என்று அழைக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.